இடிப்பைய நாடகம் போட்டா சோடி கிளி சம்மதம் கேட்டா. இடிப்பைய நாடகம் போட்டா சோடி கிளி சம்மதம் கேட்டா. அம்மாளு வந்தாலே நம்பி அன்பாலு விட்டானே கம்பி.
ஆம்பளைக்கு காது குத்த பார்த்தா, ஆம்பளைக்கு காது குத்த பார்த்தா, நாடறிஞ்ச போக்குரி தான் நாடறிஞ்ச அம்மாளே. ஒட்டிக்கிட்டா வெட்டிக்கிட்டா உனக்கு என்ன சும்மா.
பட்டுக்கோட்டை அம்மாளே பாத்து புட்டான் அம்மாளே. கண்ணால சிரிச்சா தன்னால அணைச்சா பின்னால கால மாறிட்டா.
பட்டுக்கோட்டை அம்மாளே உள்ளுக்குள்ள என்னாலே பொல்லாத சிரிக்கி பொன்னாட்டம் மினுக்கி பின்னாடி பழம் அறிவா.
பாசமுள்ள தம்பிய போலே பார்த்திருக்க ஆயிரம் ஆளே. பாசமுள்ள தம்பிய போலே பார்த்திருக்க ஆயிரம் ஆளே. அப்போது இப்போது ஏச்சா எப்போது செல்லாது பாச்சா.
நான் நினைச்ச மாட்டுக்குவே குருவே, நான் நினைச்ச மாட்டுக்குவே குருவே. உன் கதையும் என் கதையும் ஊரறிஞ்சா என்னாகும்? பாம்புக்கு ஒரு காதிருந்த பாம்பரையும் என்னாகும்.
பட்டுக்கோட்டை அம்மாலே பாத்து புட்டான் அம்மாலே. கண்ணால சிரிச்சா தன்னால அணைச்சா பின்னால கால மாறிட்டா.
பட்டுக்கோட்டை அம்மாலே உள்ளுக்குள்ள என்னாலே பொல்லாத சிரிக்கே பொன்னாட்டம் மினுக்கி பின்னாடி பழம் பறிப்பா. ஹே ஹே.
இசைக்கலைஞரை மரியாதை செலுத்த காரம்பல நாட்டாமை பஞ்சாயத்தில் அனைவரும் விழா மேடைக்கு அழைக்கின்றோம். நான் வாங்க. சென்ற பாடலை பாராட்டி மலேசியா புகழ் அப்துல் ரகுமான் அவர்கள் உங்களுக்கு எங்களுக்கு ரூபாய் 1000 அன்பளித்த அன்னார் அவர்களுக்கு எங்களது இசைக்குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த விழா குழுவின் உபயதாரர் மலேசிய அப்துல் ரஹ்மான் வந்து மேடைக்கு.